புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். நேற்று இந்திய ஒன்றியத்தோட பிரதமரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் கலந்துக்கிட்ட அந்த விழாவில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பாரத பிரதமர் சொன்னாரா இல்லை இந்திய ஒன்றிய பிரதமர் சொன்னாராங்கிறது இன்னைக்கு சமூக வலைதளத்தில் தமிழ்நாட்டுடைய அரசியலில் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது. அந்த ரெண்டு வார்த்தைக்கு இடையில இருக்கக்கூடிய அரசியல் என்ன, உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார், அவர் சொன்னதற்கு மாறாக திமுகவை சேர்ந்தவர்கள் எப்படி உருட்டுறாங்கிறதான் இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு கையும் களவுமா மாட்டிய திமுக இதற்கு எப்படி முட்டு கொடுக்கறதுனே தெரியல. பொதுவாக திமுகவிற்கு ஒருவர் சொம்பு தூக்குறாருனாவே இவ்வளவாவது பேசியாகணும். அதே தன்னோட வாயால் நான் திமுகவுக்கு சொம்புலாம் கிடையாதுங்க, நான் அண்டா அப்படின்னு ஒருத்தர் தன்னோட வாயாலே அறிக்கை கொடுக்குறாருன்னா அப்போ அவர் எவ்வளோ தூரம் முட்டு கொடுக்கணுங்கிறத பாருங்க. ரமணா படத்தில் சொல்லுவார்ல, யாருப்பா அவர், நானே அவரை பார்க்கணும் போல இருக்குன்னு. அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல. அவரோட பேர் வேற ஒன்றும் கிடையாது, செந்தில்வேல். தமிழ் கேள்வின்னு ஒரு வலையொலி வைத்திருக்கிறாரு. அதில் திமுகவிற்கு ஆதரவாக, திராவிடத்திற்கு ஆதரவாக, குறிப்பாக திமுகவிற்கு மிகப்பெரிய அண்டாவாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற பொறுப்பு அவரிடம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆரம்ப காலத்தில் அவரெல்லாம் நடுநிலையான ஒரு ஊடகவியலாளர் போலையும் நிறையா சமூக கருத்துக்கள், பொது கருத்துக்கள் எல்லாமே பேசிட்டு வந்தார். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் செந்தில்வேலுக்கு வாய் மட்டும்தான் நல்லா பேசுது, மண்டையில் ஒன்றுமே இல்லைங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் திமுக செந்தில்வேலை தன்னோட கைப்பாவையாக மாற்றுது. தன்னோட ஆதரவான கருத்துக்களை எல்லாம் செந்தில்வேலை வைத்து பேச வைக்குது. அவர் என்ன பண்றாரு, தன்னோட வலையொலியில ஒரு காணொலியை பதிவேற்றம் செய்கிறார்.
அப்போ ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். சொன்ன உடனே அந்த கூட்டம் ஓன்னு கத்தி கூச்சலிடுகிறது.
ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பை விரைந்து வழங்க
இப்ப தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உண்மையிலேயே அவர் ஒன்றிய பிரதமர்னு சொன்னாரா இல்லை பாரத பிரதமர்னு சொன்னாராங்கிறத நீங்களே இன்னொரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே,
நீங்கள் பார்த்த ரெண்டு காணொலியுமே ஒன்று தான். ஆனால் உண்மையானது எதுனா, நேற்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அங்கே கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் பேசும்பொழுதும் சரி, விமான நிலைய திறப்பு விழாவில் பேசும்போதும் சரி, ரெண்டு இடத்துலையுமே அவர் பயன்படுத்தியது பாரத பிரதமர் அவர்களே. இதுதான் அவர் பயன்படுத்தியிருக்காரு. செந்தில்வேல் சொல்கிற மாதிரி ஒன்றிய பிரதமர்லாம் சொல்லலை. ஆனால் செந்தில்வேல் என்ன பண்ணுறாருன்னா, பிரதமர் மோடி அவர்களை தன்னோட அருகிலே வச்சுக்கிட்டு ஒன்றிய பிரதமர் அவர்களேன்னு எப்படி பேசினார் பார்த்தீங்களா, எங்கள் தலைக்கு எவ்வளோ தில்லு பார்த்தியான்னு சொல்லி செந்தில்வேல் வந்து கூவிட்டு கிடக்குது.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
அதான் வெளியே உடன்பிறப்புகள் எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, எங்கள் தலைவர் சம்பவம் பண்ணிடுவான்னு சொல்லி அங்கிட்டு ஒரு எதிர்பார்ப்பில் இருக்க பார்த்தா நம்மால் ஐயா மு க ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னா, பாரத பிரதமர் சொல்லி ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சி விட்டாப்புல. இப்போ நேற்று என்ன பண்ணுறது தெரியாமல் எல்லாம் அமைதியாக இருக்கும்பொழுது செந்தில்வேல் மட்டும் பேமெண்ட் அதிகமாக விழுந்துருச்சா என்னன்னு தெரியல, வழக்கத்துக்கு மாற அதிகமாக கூவ ஆரம்பிச்சிட்டாப்புல. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஒன்றிய பிரதமர் தான் சொன்னார். அப்போ தான் தெரிய வந்துச்சு, உண்மையிலே இந்த அண்டாவுக்கு ஈயத்தை பூசுனா கூட மூளையும் வளராது, வாயிலையும் நல்ல வார்த்தை வராது, உண்மையும் பேச முடியாது. ஏன்னா அந்த வாய் எப்போதுமே பொய்யை மட்டும்தான் பேசுங்கிறது நேற்று தான் தெரிய வந்துச்சு. இவ்வளவு கேவலமாக நடிக்க வேண்டிய அவசியம் செந்தில்வேலுக்கு என்ன இருக்குது? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகங்கிற கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்றாங்க. வந்த உடனேயே அவங்களோட முதல் நிலைப்பாடு எதுவாக இருக்குதுன்னா, நாங்கள் பாஜக அரசை வந்து ஒன்றிய அரசுன்னு தான் அழைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் நடக்குது. இந்த விவாதத்தில் பல கட்சிகள் திமுகவுக்கு ஆதரவு சொன்னாங்க. சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியும் இதற்கு ஆதரவு தான். எப்போதுமே நாம் தமிழர் கட்சி சொல்ல வருவது என்னன்னா, இது ஒரு நாடே கிடையாது, இது வந்து ஒன்றிய அரசாங்கம் தான், இது வந்து ஒன்றியத்துக்கு உட்பட்ட மாநிலம் தான் அப்படின்னு பல நெடுங்காலமாக நாம் தமிழர் கட்சி உணர்த்திக்கிட்டு வருது, அந்த அரசியலை பேசிக்கிட்டு வருது. குறிப்பாக சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி இந்த அரசியலை பேசி இருக்குது. ஆனால் இன்னைக்கு புதிதாக வந்து திமுக பேசுவது போலையும் அதை ஊடகங்கள் ஆதரிப்பது போலையும் திமுக தான் தமிழ்நாட்டில் ஒரு அறிவாலயத்தில் வேலை பார்த்த அறிவுள்ள ஒரு கட்சி போலையும் சில விளம்பரம் நடக்குது. அதெல்லாம் வேற கதைன்னு வைங்க. அந்த அளவுக்கு விளம்பரப்படுத்தின திமுக என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாங்கள் பாஜகவை ஒன்றிய அரசுன்னு தான் அழைப்போம், ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த சட்டத்திலேயே அதுதான் இருக்குது, அதனால நாங்களே மத்திய அரசுன்னு அழைக்கணும், நாங்கள் தான் வந்து பாரதம்னு அழைக்கணும்னு சொல்லி பல விவாதங்களை போச்சு. இதையெல்லாம் தாண்டி ரெண்டு வருடம் கடந்து வந்துட்டாங்கன்னு வைங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக திமுகவுடைய நிலைப்பாடும் அவர்களுடைய கருத்துக்களும் எப்படி மாறி இருக்குதுன்னா, முதல்ல ஒன்றிய அரசும் சொன்னாங்க, அடுத்து மத்திய அரசும் சொன்னாங்க. நேற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வருக வருக அப்படின்னு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பேசியிருக்காங்க. இப்போ கூட மோடி அவர்கள் ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் தனக்கு இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி போடல, பாரத்தோட பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி தான் நிறைய இடத்துல போட்டிருந்தாங்க. அப்போ நிறைய விவாதம் ஆச்சு, இது ஏன் பாரத்னு சொல்கிறாங்க, அப்போ மறைமுகமாக பாஜக அரசாங்கம் இதை வந்து பாரதமாக அகண்ட பாரதமாக மாற்ற பார்க்கணும்னு சொல்லி நிறைய விவாதம் வந்துச்சு. அப்போ தமிழ்நாட்டில் இருந்து நாங்கள் திராவிட திருவாளர்கள் நாங்கள் எதிர்ப்போம் பண்ணுவோம்னு எல்லா வீரவசனமும் பேசிட்டு நேற்று ஐயா மோடி அவர்களே மேடையில் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பாரத பிரதமர் அவர்களே வருக வருகன்னு சொல்லிட்டாங்க. இதை சொன்னதுக்கப்புறம் திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க இதை பற்றி பேச மாட்டாங்க, எதிரில் நிற்கிறவங்களும் பேசக்கூடிய தகுதி கிடையாது. அப்போ யார் பேசுவா? நாம் தமிழர் கட்சி. கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி பேசும். அப்போ நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுன்னா, சமூக ஊடகத்தில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பாரதம்னு சொல்லிட்டாரு, எப்படி சொல்லலாம், ஏன் இதை விவாத பொருளாக மாற்ற வேண்டிய தேவை எழுந்திருக்குதுன்னா, இத்தனை நாட்களாக ஒன்றிய அரசும் சொல்லிக்கிட்டு இருந்த திமுக இன்னைக்கு பாரத பிரதமரே வருகன்னு சொல்றாங்கன்னா இதற்கு இடையில என்ன நடந்திருக்குது, எதனால இந்த சமரசம் நடந்திருக்குது, எதனால ஐயா மு க ஸ்டாலின் தன்னோட நிலைப்பாடிலிருந்து மாற்றி இருக்காங்க, இதற்கு என்ன காரணம்னு பார்க்கும்பொழுது தொடர்ச்சியாக இப்போ திமுகவிற்கு பல விதமான நெருக்கடிகள், ஐயா பொன்முடியோட வழக்கு, ஜெகத்ரட்சகனோட வழக்கு, சொல்லப்போனால் நேற்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பொறுப்புக்கு வந்து மறுபடியும் திமுகவுடைய அமைச்சர்கள், அதிமுகவுடைய அமைச்சர்கள் இவர்களுடைய எல்லா விதமான வழக்குகளையும் எடுத்து விசாரணைக்கு தொடங்கியிருக்காங்க. அப்போது திமுக மீது இவ்வளவு நெருக்கடிகளை பாஜக அரசாங்கம் கொடுக்குது, இது உறுதி, இது நூறு சதவீதம் உண்மை. உண்மையிலே திமுக பாஜகவை எதிர்க்குது, உண்மையிலே திமுக பாஜகவை கொள்கைக்கு எதிராக நடத்துது அப்படின்னா நேற்று திமுக கொடியும் பாஜக கொடியும் ஒரே இடத்துல திருச்சி முழுவதும் பார்க்க முடிந்தது. ஒரு பக்கம் பிரதமர் மோடி நிற்கிறார், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நிற்கிறாங்க. எதற்கு இந்த வெக்கங்கெட்ட பொழப்பு அப்படின்னு செந்தில்வேலை பார்த்து யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்லுவார்?
திமுக எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது கருப்பு பலூன் பறக்க விட்டது கோபேக் மோடின்னு, கருப்பு உடை அணிந்து கருப்பு கலரில் துண்டு போட்டு கருப்பு கலரில் பதாகை பிடித்து தமிழ்நாடு முழுவதும் எதிர்ப்பு தெரிவித்தது இதே திமுக தான். இதில் இன்னொன்று பாருங்க, தமிழன் பிரசன்னான்னு ஒருத்தவர் இருக்கிறாரு திமுகவில். அவர் என்ன சொல்றாரு, ஜனாதிபதியே எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா எங்களை வீட்டில் வந்து பார்த்துட்டு போவாங்கடா, ஆனால் நீங்கள் இங்கேருந்து பூங்கொத்தை எடுத்துக்கிட்டு விமான நிலையத்தில் போய் வரவேற்கிறீங்களே, இதெல்லாம் நல்லாவாடா இருக்கு, அடிமை கொத்தடிமைகளான்னு சொல்லி அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சியை தமிழன் பிரசன்னா விமர்சனம் செய்தார். மாற்று கருத்து கிடையாது, அது அடிமை ஆட்சி தான், அது வேற கதை. அதே இடத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் அதே மாதிரி புத்தகம் கொடுத்தும் பூங்கொத்து கொடுத்தும் வந்த புதிதெல்லாம் வரவேற்று இருக்கிறாங்க. அப்போ அவர்களும் கொத்தடிமைகள்னு தமிழன் பிரசன்னா சொன்ன கருத்தை வைத்து நம்ம பேசலாமா? அதை ஏற்றுக்கலாமா? செந்தில்வேல் உடன்படுவாரா? தமிழன் பிரசன்னா உடன்படுவாரா? இல்லை திமுகவோட உடன்பிறப்புகள் உடன்படுவாங்களா? கிடையாதுல்ல. அப்போது பாஜக அரசை எதிர்ப்பது போல நடிக்குதுங்கிறது வெளிப்படையாக தெரியுது. எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடி என்று இந்திய அளவில் ட்ரெண்டிங் செய்த திமுகவுடைய ஐடி விங்கு நேற்று ஒரு வார்த்தை கோபேக் மோடின்னு சொல்லி பதிவு செய்திருக்கா? இதில் புதுசாக உருட்டுவானுங்க, வடை வேண்டாம் நிதியை கொடுன்னு சொல்லி நேற்று புதுசாக ஒன்று, அதுவுமே திமுக பண்ணது கிடையாது, அதை மற்றவர்கள் பண்ணது, அதை திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிச்சு. சொல்லப்போனால் நேற்று கோபேக் மோடின்னு சொல்லி தன்னோட கருத்தை பதிவு செய்தது யாருன்னா உண்மையாகவே பாரதிய ஜனதா கட்சியும் ஆரியத்தையும் தமிழ்நாட்டிற்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய இந்த மோடி அரசையும் துணிந்து நின்று எதிர்த்தது நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியோட உறவுகளும் தான் எக்ஸ்தலத்து பக்கத்தில் ட்ரெண்டிங் பண்ணது. அவர்கள் மட்டும்தான் கோபேக் மோடிங்கிறதே பயன்படுத்தினார்கள், வேற யாருமே பயன்படுத்தல. திமுகவோட ஐடி விங்கில் நீங்கள் நல்லா தேடி பார்த்தாலும் சரி, கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேடி பார்த்தாலும் சரி, ஒரு வார்த்தை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது கோபேக் மோடிங்கிறத. ஏன்? இதுதான் நீங்கள் மோடியை எதிர்க்கிற லட்சணமா? பாஜகவை எதிர்க்கிற லட்சணமா? உண்மையிலே செந்தில்வேல் சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறாரா இல்லையான்னு நமக்கு தெரியல. இவ்வளவு தூரம் வாய்ச்சவடால் பேசிவிட்டு இவ்வளவு தூரம் முட்டு கொடுத்துவிட்டு இன்னைக்கு அமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்கேருந்து டெல்லிக்கு போய் தமிழ்நாட்டில் விளையாட்டு போட்டி நடக்குது, நீங்கள் வந்து தான் திறந்து வைக்கணும், நீங்கள் வந்து தான் நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி, நீங்கள் வந்து தான் நாட்டாமா பண்ணணும்னு சொல்லி அமைச்சர் உதயநிதி போய் சந்திக்கிறார். எதற்கு சந்திக்கணும்? பிரதமர் அழைத்துட்டு வந்தால் தான் இங்கே போட்டி தொடங்குமா? இங்கே யாரும் விளையாட மாட்டாங்களா? இங்கே யாருக்கும் பரிசு கொடுக்க முடியாதா? அதெல்லாம் அவர் தேடி போய் கூட்டிகிட்டு வருது. அதாவது திமுக ஆட்சி அமைந்ததுலேருந்தே எப்போதுமே இதுதான் நடக்குது. எப்போ பார்த்தாலும் இங்கேருந்து டெல்லிக்கு போகிறது, பிரதமர் வருக, பிரதமரே வருக, பிரதமரே வருக. அதற்கு நீங்கள் பேசாமல் ஒன்று பிரதமரை வந்து உங்கள் கட்சியில் இணைஞ்சிடலாம், இல்லை திமுக உண்டே பாஜகவில் இணைச்சிடலாம், அப்போ வசதியாக போயிடும். நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க போவாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் கூட இத்தனை முறை தமிழ்நாட்டிற்கு பிரதமர் வந்தது கிடையாது. ஆனால் திமுக ஆட்சியில் பிரதமர் இத்தனை முறை வர்றாரு. அதற்கு காரணம் திமுக போய் அழைத்துட்டு வருது. திமுக தானாகவே பாஜகவிற்கு விளம்பரம் தேடி தருது, பாஜகவை வளர்த்து விடுது. திமுகவை சேர்ந்த காமாட்சி நாயுடே சொல்றாரா இல்லையா, பாஜக வளர்த்து விட்டதே நாங்கள் தாங்க அப்படின்னு. இதற்கெல்லாம் செந்தில்வேலு என்ன முட்டு கொடுக்க போறாரு? என்ன முட்டு கொடுப்பாரு? அதாவது செந்தில்வேலுலாம் மீச வச்சிருக்காரு, படிச்சிருக்கேன்னு சொல்றாரு, பெரிய ஊடகவியலாளர்னு சொல்றாரு. ஆனால் கொஞ்சம் கூட உண்மையை பேசக்கூடிய ஆண்மை அவரிடம் கிடையாது. கொஞ்சம் கூட துணிந்து நின்று பேசக்கூடிய அந்த நேர்மை, அந்த துணிச்சல் எதுவும் அவர்கிட்ட கிடையாது. ஆக மொத்தம் திமுக கொடுக்கக்கூடிய பேமெண்ட்டுக்கு என்னால் எவ்வளவு தூரம் கூவ முடியுமோ அந்த அளவு கூவிட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு செந்தில்வேல் போன்றவர்களாம் தவிர மற்றபடி திமுக பாஜகவை எதிர்க்கவில்லை, எதிர்க்கவில்லை, எதிர்க்கவில்லை. இதுதான் என்ன உண்மை. எதிர்க்கணும்னு நினைச்சிச்சுன்னு வைங்களே, பாஜக என்ன பண்ணும்? வருமான வரி சோதனை, இடி அனுப்பும், எல்லாத்தையும் அனுப்பும். திமுக என்ன பண்ணும்? பாஜக தனக்கு எதிர்க்கக்கூடியவர்களை வருமான வரி சோதனை பண்ணுவது தவறு. ஆனால் அதே நேரம் திமுக மீது நடத்தப்படுகிற அந்த வருமான வரி சோதனைங்கிறது தவறான்னு கேட்டால் சரியானதுதான். அவர்கள் ஒன்றும் அப்பழுக்கற்றவர்கள் கிடையாது, ஊழலற்றவர்கள் கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் தண்டிக்கப்படணும், அதிமுகவில் இருக்கிறவர்கள் தண்டிக்கப்படணும். ஆனால் அதை பாஜக போன்றவர்கள் அவர்களுடைய அரசு அவர்களுடைய ஆட்சி வந்து தண்டிக்கப்படணுமான்னு கேட்டால் கிடையாது. உண்மையிலே உளச்சான்றோடு மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு தூய்மையான ஆட்சி செய்யக்கூடிய இந்திய ஒன்றிய அரசாக இருந்துச்சுன்னா அவர்கள் உண்மையிலே தண்டிக்கப்படலாம். அவர்களுக்கு அந்த யோகியதை இருக்குது, அவர்களுக்கு அந்த தகுதி இருக்குது. ஆனால் பாஜகவை போன்றவர்களோ காங்கிரஸ் போன்றவர்களோ திமுகவையோ அதிமுகவையோ தண்டிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. திமுக ஆட்சி அமையும் பொழுது ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை மிகப்பெரிய விவாத பொருளாக மாற்றப்பட்டது, மிகப்பெரிய பேசு பொருளாக மாற்றப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் தலையங்கம் வந்தது. ஒன்றிய அரசுன்னு சொன்னதுக்கு இன்னைக்கு ஆரிய சக்திகள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க இன்னைக்கு தான் நீங்க உண்மையான எதிரியவே பார்க்குறீங்கன்னு சொல்லி பெரிய விவாதம் ஆக்கப்பட்டுச்சு. ஆனால் அதே விவாதத்துக்குள்ளான அந்த வார்த்தைங்கிறது நேற்று காணாமல் போனது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அறிக்கையிலிருந்து பாரத பிரதமர் சொல்லி எப்படி வந்தது? அப்போ திமுக பாரதம் என்கிறதுக்கு உடன்படுதா? திமுக அகண்ட பாரதத்தை ஆதரிக்கிறதா? திமுக பாரதத்திற்கு ஆதரவு என்கிறது பேர்ல பாஜக அரசாங்கத்தை ஆதரிக்கிறதாங்கிற கேள்வி பிறக்குதா இல்லையா? அப்போ இந்த ரெண்டு வார்த்தைக்கும் இடையில இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, திமுக பாஜகவை எதிர்க்கலை, எதிர்க்கிறது போல நடிக்குது. இதை திமுகவுக்கு அண்டான்னு சொல்லிக்கக்கூடிய செந்தில்வேலு என்ன சொல்லுவாருங்கிறத இதன் மூலியமா நம்ம கேள்வி வைக்கிறோம். மூன்றாவது, திமுக பாஜகவை எதிர்க்குமா என்கிற கேள்வியோட எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, கவலையே வேண்டாம். திமுக பாஜகவை ஒருபோதும் எதிர்க்காது, எதிர்ப்பது போல நடித்து கொண்டே தான் இருக்கும். அதனால யாரும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். ஐயா ஸ்டாலின் அடிக்கடி சொல்றாரு, தேசிய பேரிடரா அறிவிங்கன்னு. உண்மையிலே இந்தியாவுக்கான தேசிய பேரிடர் பாஜக அப்படின்னா தமிழ்நாட்டுக்கான தேசிய பேரிடர் திமுகவா என்கிற கேள்வி உருவாகக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு அரசியல் இந்தியாவிலையும் இந்த தமிழ்நாட்டிலையும் போய்கிட்டு இருக்குது.